எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Amrutha channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடிப்பூர சிறப்பு. ஆடிப்பூரம் என்றால் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார் ஸ்ரீவில்லிபுத்தூரில் குழந்தையாக துளசி வனத்தில் அவதரித்த நாள் தான் ஆடி மாதம் பூர நட்சத்திரம் நாள். அந்த நாளை தான் நம்ம ஆடிப்பூரம் என்று உற்சவமாக கொண்டாடுகிறோம். இந்த ஆடிப்பூரம் வருகிற ஏழு எட்டு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வருது. அங்கே அவதாரம் செய்த குழந்தையை பெரியாழ்வார் எடுத்து வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு கோதை அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. சின்ன வயசுலேயே கண்ணனின் கதையை கேட்டு வளர்ந்த பெண் உண்மையான பக்தி இருந்தால் நம்ம இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணமாக இருந்தாங்க. சின்ன வயசுலேயே திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற பல பாசுரங்களை எழுதியிருக்காங்க. சின்ன வயசுலேயே கண்ணன் மேல் பக்தியும் பாசமும் கொண்டவளாக இருந்த அந்த பெண் அக்கம் பக்கத்து தோழிகளோடு சேர்ந்து ஆடியும் பாடியும் மிகவும் சந்தோஷமாக இருந்த அந்த தருணத்தில் திருமணம் பற்றி பேச்சு வருது. அப்போ மணந்தால் கண்ணனைத்தான் மணப்பேன், திருமாலின் அவதாரத்தை தான் மணப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்காங்க. அதற்கு பெரியாழ்வார் மிகவும் கோபப்படுகிறார். பிறகு அவளுடைய அந்த எண்ணத்தை புரிந்து கொண்ட ஸ்ரீரங்கநாதர் கோதையை திருமண கோலத்தோட அழைச்சிட்டு வாங்க ஸ்ரீரங்கத்திற்கு அப்படின்னு கனவுல பெரியாழ்வார்க்கு சொல்கிறாங்க. பெரியாழ்வாரும் மறுநாள் கோதையை திருமண கோலத்தோட அழைச்சிட்டு போகிறாங்க ஸ்ரீரங்கத்துக்கு. ஸ்ரீரங்கத்துக்கு போன உடனேயே ரெங்கநாத பெருமாளை பார்த்த உடனேயே ரெங்கநாதனோடு ஐக்கியமாகி விடுகிறாள் அந்த பெண். கோதைக்கு ஆண்டாள் என்ற பெயர் எப்படி வந்ததுன்னா, தமிழில் பல பாசுரங்களை இயற்றி மற்ற ஆழ்வார்களுக்கு நிகராக இருந்தமையால் கோதை ஆண்டாள் என்றும் தமிழை ஆண்டாள் என்றும் சொல்வார்கள். அதோடு இறைவனையே தன்வசப்படுத்தி கொண்டதால் செல்லமாக எல்லோரும் ஆண்டாள் என்று அன்று முதல் அழைக்க அந்த பெயரே நிலைத்துவிட்டது. அதனால்தான் கோதைக்கு ஆண்டாள் என்று நாம் அனைவரும் சொல்கிறோம். ஆடிப்பூரத்தன்னைக்கு வளையல், பூ, பொட்டு போன்ற மங்களகரமான பொருள்களை வாங்கி அந்த தாயாருக்கு சாற்றுவதும் அதை வாங்கி நாம் பயன்படுத்தி கொள்வதும் சிறப்பு. சுமங்கலிகளுக்கும் கன்னியா பெண்களுக்கும் வளையல்கள் தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. திருமண தடை உள்ளவங்க அந்த தாயாருக்கு சாற்றியிருந்த மாலையை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சு பூஜை செய்யும் போது அடுத்த ஆண்டு ஆடிப்பூரம் வருவதற்கு முன்பாகவே இந்த திருமணம் நடைபெறும். அதே போல் தனக்கு வளைகாப்பு வைக்க வேண்டும், தனக்கு நல்ல குழந்தை பேர் வேண்டும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் வளைகாப்பு உற்சவத்தை அந்த தாயாருக்கு நடத்தி பார்க்குறதும், அந்த தாயாருக்கு மட்டுமல்லாது சிவ ஆலயங்கள்லேயோ மற்ற எந்த ஒரு பெண் தெய்வத்திற்கும் வளைகாப்பு உற்சவத்தை நடத்தி பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு ஆண்டுக்குள் நல்ல குழந்தை பேறு உருவாகும். இந்த ஆடிப்பூர திருவிழா என்பது எல்லா ஊர்களையும் கொஞ்சம் வித்தியாசப்படும். சிவ ஆலயங்களில் கன்னி பெண்கள் மாவிளக்கு வைத்து கன்னி மாவிளக்கு அப்படிங்கிற பேரில் வழிபடுவாங்க. சில ஆலயங்களில் தேர் திருவிழா நடைபெறும். இது போன்ற நல்ல தகவல்களோடு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.